என்னை கோப வைக்க முடியாமல் எங்களுடைய அமைச்சர் சில வார்த்தைகளை சொல்லிவிட்டார் அவற்றை சொல்லிக்கொண்டு நான் வருகிறேன் அமைச்சர் பாதைகளை புனரமைக்க போகிறார்கள் அமைச்சர் பாலத்தை புனர் நான் பயந்து விட்டேன் என்றால் ஒரு புணர்ச்சி என்பது ஒரு ஆணும் பெண்ணும் செய்வதுதான் புணர்ச்சி புனரமைப்பது வேறு புனரமைப்பது வேறு அமைச்சர் பாதைகளையும் பாலங்களையும் புனரமைக்க போகின்ற போது நான் பயந்து விட்டேன் அங்கே கூட சித்து விளையாட்டுகளை ஆரம்பிக்கிறார்கள் என்று நான் இதை ஒரு இந்த நேரத்திலே இதை கதைக்க முடியாது ஆனால் நான் விடயத்துக்கு வருகிற நேரம் என்னென்றால் வடக்கு மாகாணத்தில் இவர் சொன்னார் இந்த தமிழரசு கட்சி தமிழரசு க கட்சி என்பது வடக்கு மாகாணத்தினுடைய தமிழ் மக்களுடைய இதயம் அதை எங்களுடைய தேசிய தலைவர் உருவாக்கிய ஒரு கட்சி ஒன்றை காசு கசிப்பு சாராயங்களுக்காக வாக்கிடுகிறார்கள் என்று எங்களுடைய அமைச்சர் சொன்னது என்ன மாதிரி இருக்கிறது என்றால் எங்களுடைய தமிழ் மக்கள் தேசிய உணர்வில்லாதவர்கள் எங்களுடைய தமிழ் மக்கள் எங்களுடைய தேசிய தலைவரின் பின்னால் பயணிக்காதவர்கள் எங்களுடைய தமிழ் மக்கள் சாராயத்துக்காக வாக்கிடுவார்கள் என்று தமிழ் இனத்தை அமைச்சர் கொச்சைப்படுத்துகின்றார் பைகளை தூக்கிக்கொண்டு ஆனால் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு தமிழன் ஒருபோதும் ஒரு ரூபாய் காசுக்காக வாக்கு போட மாட்டான் உங்களுக்கு வேண்டும் இது அரசியலாக இருக்கலாம் ஆனால் நான் யாருடைய பெயரை மென்ஷன் டைம் வேஸ்ட் சொல்லும்போது வேணான்னு கௌரவ அமைச்சர் ஆனால் ஜாழ்ப்பாண தமிழன் ஒரு ரூபாய்க்கு வாக்கு போடாதவன் தேசிய தலைவர் ஒரு காலத்திலே நீங்கள் முழுவதும் இந்த தேர்தலை புறக்கணியுங்கள் என்று சொன்ன போது அவர்கள் திட்ட தெளிவாக புறக்கணித்தார்கள் தேசியத்திலே வாழ்ந்த நாங்கள் தமிழ் மக்களை காசுக்கு கசிப்புக்கு வாக்கு போடுவார்கள் என்று இவர்களுடைய வடக்கு மக்களை சொல்வார்களா இருந்தால் அது மிகவும் கவலைக்குரிய விடயம் இருங்கள் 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 நான் இன்றைய தினம் சிரித்து கொண்டு கதைப்பதற்கு ஆரம்பித்திருக்கேன் இந்த மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் படுகொலை தொடர்பாகவும் அது தவிர கனடாவிலே எங்களுடைய உறவுகள் எங்களுடைய இனப்படுகொலை தொடர்பாக வைத்திருக்கின்ற ஒரு மொனுமெண்ட் சம்பந்தமாக தான் மிக முக்கியமான விடயம் எங்களுடைய மனதிலே மிகப்பெரிய ஆழமான வலி இருக்கிறது நாங்கள் உங்களுடைய நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் கிரே த கிரேட் எல்லால என்று இந்த மனு நீதி மனுநீதி சோழரண்டு கிமு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு த கிரேட் எல்லால என்று சொல்லப்படுபவர் வந்து அனுராதபுரம் வரைக்கும் ஆண்ட ஒரு தமிழ் மன்னன் ஆனால் இன்று வரை துட்டகை முனுவாக இருக்கட்டும் ஒவ்வொரு சிங்கள மக்களாக இருக்கட்டும் த கிரேட் எல்லா அளவை இன்றை இன்று வரைக்கும் மதிக்கிறார்கள் என்றால் அவர்கள் மீ வீரத்தை மதிக்க தெரிந்தவர்கள் ஒரு மக்களுடைய அர்ப்பணிப்பை மதிக்க தெரிந்தவர்கள் ஆனால் எங்களுடைய அமைச்சருக்கு எங்களுடைய தமிழ் மண்ணுடைய வீரம் தெரியாது ஆனால் ஒரு பாஸ்கெட்பால் பால் கோர்ட் கட்ட போறாராம் ஒரு இன்டோர் கட்ட ஒரு கிரிக்கெட் காட்ட போறாராம் கிரிக்கெட் டூர்னமெண்ட் ஐயாவுக்கு பேட் பிடிக்க தெரியுமோ ஐயா நான் ஒரு ஆல்ரவுண்டர் உங்களுக்கு சொல்லி போடு சொல்றேன் அதுக்கு பிறகு நான் வரேன் அந்த கனடாவிலே அந்த மோனுமென்ட் வைக்கப்பட்டதுக்குரிய காரணம் இனப்படுகொலை நடந்துிருக்கிற என்பதை காட்டுவதற்காக மட்டுமே ஒளிய நாங்கள் இந்த நாட்டை இரண்டாக பிரிப்பதற்காக யாருமே கேட்கவில்லை அதை தெளிவாக அவளையும் கொள்ளுங்கள் மாமிய